idly kadai Dhanush அவர்களோட நாலாவது படம். எனது நாலாவது படமா அப்படின்னு கேட்டால் ஆமாம், நடிப்பில் கிடையாது, அவருடைய இயக்கத்தில் நாலாவது படம். பாப்பாண்டி, ராயன், நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படங்களை தொடர்ந்து அவர் இயக்கியிருக்க நாலாவது படம் தான் idly kadai. இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் மிகப்பெரிய உள்ள எதிர்பார்க்க வச்சிருச்சு. காரணம், அந்த படத்திலேயே இன்னொரு ஹீரோவா அருண் விஜய் இருக்காரு. அவர் இன்னொரு ஹீரோவா, செகண்ட் ஹீரோவா, இல்லை வில்லனா அப்படிங்கிற பல்வேறு கணிப்புகள் ரசிகர்களிடம் ஓடிட்டு தான் இருக்குது. ஸோ இதன் விளைவாகவே இந்த படம் என்ன மாதிரியான கதையாக இருக்குங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய இந்த idly kadai அஜித்தோட குட் பேட் அக்லி வர்றதாலையும் அஜித்தை வச்சு Dhanush அவர்கள் படம் இயக்கிறதுக்கு முயற்சி செய்வதாலையும் பார்த்தீங்கன்னா தள்ளி வந்துடலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்தாங்க. இப்போ நமக்கே தெரியும், இந்த ரிலீஸ் டேட்டை விட்டா அடுத்தடுத்த மாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய படங்கள் தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ தேதியும் சரி தியேட்டரும் சரி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் என்ன மாதிரியான ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிற தகவல் வந்துச்சுன்னா இந்த படம் செப்டம்பரில் தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு. ஆனாலும் கூட அது ஒரு தற்காலிக முடிவு தான். நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் ஓனர்ஸ் இவங்ககிட்ட கலந்து பேசும்போது கண்டிப்பாக இந்த படம் இந்த ஒரு 2 மாதக்குள்ளேயே ரிலீஸ் ஆனாதான், அடுத்து ஜூன் ஜூலைலாம் தாண்டிட்டா, குறிப்பாக செப்டம்பர்லாம் போயிடுச்சுன்னா இந்த படம் ரிலீஸ் வந்து தீபாவளிக்கு அப்புறம் ஆயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு ஏகப்பட்ட படங்கள் வந்து ரிலீஸ் தேதியை வந்து கமிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படிலாம் சொன்னாங்க. குறிப்பாக Dhanush ஓட குபேரா படம் கூட இருக்குது. அப்படிங்கும்போது தயாரிப்பாளர் ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்காரு. ரிலீஸ் தேதி ஏப்ரல் 10 இல்லையே தவிர செப்டம்பர் அளவுக்குலாம் நாங்கள் போக மாட்டோம். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு மே அல்லது ஜூன் ஜூலைக்குள்ள இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடுவோம், அதில் துளி கூட மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஏப்ரல் 10 குட் பேட் அக்லினா, மே 1 வந்து suriyaவோட ரெட்ரோ, ஜூனில் பார்த்தீங்கன்னா நம்ம கமலோட தக் லைஃபு, அப்படியே ஜூலையில் எல்லாம் அடுத்தடுத்த படங்கள் வருது. கூலி வேறு வருது ஆகஸ்ட் 14. ஸோ இப்படி தொடர்ந்து பெரிய ஹீரோக்கள் படங்கள் வர்றதுனால இப்போது முடிஞ்ச அளவுக்கு டேட்டு கிடைக்கும் போது இந்த இட்லி கடையை திறந்தே ஆகணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காரு தயாரிப்பாளர். ஸோ பொறுத்து பார்ப்போம், இந்த idly kadai எப்போ வந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங்கை ரசிகர்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல துளி கூட மாற்று கருத்தே இல்லை.